ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காஞ்சிபுரம் சைட்டில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் முடிஞ்சு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து ரூஃப் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது அந்த ஃப்ளோரில் வந்து நம்ம ரெண்டு விதமான பாத்ரூம் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அந்த பாத்ரூமில் இருக்கிற ட்ராபேக்ஸ்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பாத்ரூம் பார்த்திங்கன்னா ரூஃப் ஹைட் வரைக்கும் நம்ம ஸ்லாப் போட போகிறோம். இன்னொரு பாத்ரூம் வந்து லோ ரூஃப் அப்படின்ற லோ ரூஃபை நம்ம போட்டுட்டோம். இப்போ இந்த ரெண்டு பாத்ரூம்ஸ்க்கும் நம்ம என்னென்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம். இப்போது இந்த பாத்ரூம் வந்து நம்ம ரூஃப் லெவலில் தான் வந்து நம்ம ஸ்லாப் போட போகிறோம். இப்போ இதில் இருக்கிற நமக்கு அட்வான்டேஜ் அப்படின்றதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஸ்லாப்ல ஸ்லாபோட லெவல். இந்த ஸ்லாபோட லெவலில் இருந்து நம்ம வந்து சங்கன் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த சங்கன் வந்து ஒரு நைன் இன்ச்சஸ் வந்து டவுனில் இருக்கும் ஸ்லாபை விட. ஏன் இதை வந்து நம்ம டவுனில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம பைப் லைன்ஸ்க்காக நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இது பைப் லைன் போடும்போது இதோட லெவலும் இதோட லெவலும் நமக்கு ஈக்குவலாகவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த லெவலில் இருந்து பாத்ரூமோட லெவலை வந்து நம்ம டவுன் பண்ணியும் வச்சுக்க முடியும். இதில் வந்து இந்தியன் வெஸ்டர்ன் டாய்லெட் ரெண்டுமே நம்மளால் வந்து உபயோகிக்க முடியும். எந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாலும் அதில் ஹைட்டு இன்க்ரீஸே ஆகாது. நம்ம இந்த ஸ்லாபோட லெவல் ஈக்குவலாகவும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு ஒன் ஆர் டூ இன்ச்சஸ் வந்து நம்ம டவுன் பண்ணியும் போட்டுக்க முடியும். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் வந்து நம்ம லோ ரூஃப் வந்து நம்ம பிளான் பண்ணல. அதனால் வந்து வென்டிலேட்டர் வந்து செவன் ஃபீட்க்கு மேலே நம்ம வந்து வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். ஒரு ஒன் அண்ட் ஹாஃபுக்கு டூ ஃபீட் ஹைட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்படி கொடுக்கும்போது இங்கே நின்று குளிக்கிறவங்க வெளி பக்கமும் பார்க்க முடியாது. அது பக்கத்தில் வீடு இருக்கிறவங்களும் இப்போ உள்பக்கமாக யார் இருக்காங்க அப்படின்றத அந்த விஷுவலும் நம்மளால் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போ நிறைய இடத்துல வந்து வீடு வந்து ரொம்ப பக்கம் பக்கமாகவும் கட்டுறாங்க. நிறைய பேர் வந்து வீட்டை சுற்றி இடமும் விடுறதில்ல. பக்கத்து வீட்லேயும் சரி, நம்ம கட்டுற பில்டிங்லேயும் சரி, விண்டோ வந்து நேர் ஆப்போசிட் ஆப்போசிட் நிறைய இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து அந்த பிரச்சனை இருக்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பக்கம் விஷுவல் தெரியுதா இல்லையா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா அதுவும் ரொம்ப ஒரு சேஃப்டி பர்பஸ். இதில் வந்து நம்ம வேறு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா, இதில் வந்து நம்ம ஹீட்டர் ஃபிட் பண்ணலாம், அது மாதிரி ஹெட் ஷவர் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதேமாதிரி வந்து சீலிங்லேயே வந்து லைட் ப்ரொவைட் பண்ணலாம். நம்ம குளிக்கும் போது தாராளமாக கை கால் நல்லா இது பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கை கால் எதுவுமே வந்து ஸ்லாபில் வந்து டச் ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த மாதிரியான மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த பாத்ரூம்ஸில் வந்து நீங்கள் வாட்டர் ப்ரூஃபிங் வந்து கம்பல்சரி பண்ணி ஆகணும். அதே மாதிரி பைப் லைன்ஸுக்கு வந்து இந்த மாதிரியான ஐடியாவில் வந்து பிஃபோராகவே உங்களால் வந்து ஹோல்ஸ் விட முடியும். சீவேஜ் லைனுக்கும் சரி, வாட்டர் லைனுக்கும் சரி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இன்னொரு பாத்ரூம். இந்த பாத்ரூமில் வந்து நம்ம லோ ரூஃப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லோ ரூஃப்ன்றது வந்து இன்ஜினியர் ஐடியா மட்டும் இல்லாமல் கிளைண்ட்டோட ஒப்பீனியனும் இருக்குது. இப்போ இன்ஜினியர் வேணும்னு சொன்னாலும் இல்லை வேணான்னு சொன்னாலும் கிளைண்ட் ஒப்பீனியன் ஒன்று இருக்குது. இப்போ கிளைண்ட்டுக்கு நம்ம இது தேவைப்படும் போது நம்ம போட்டு கொடுத்து தான் ஆகணும். இன்கேஸ் போகிறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற ட்ராபேக்ஸ் வந்து அவங்கக்கிட்ட நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா வந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணுற டைமில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கே, நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்ற ஒரு வார்த்தை வரக்கூடாது. அதனால் வந்து நம்ம பிஃபோராக சொல்லிடணும். இது வந்து லோ ரூஃப். இப்போ இந்த லோ ரூஃப் வந்து லிண்டல் லெவலில் நம்ம கொடுப்போம். இந்த டாய்லெட் வந்து இது ஒரு காமன் டாய்லெட். இப்போ இந்த லிண்டல் லெவலில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்து ஃப்ளோர், அந்த ஸ்லாபோட லெவல். இப்போ இதிலிருந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து குளிக்கிறதுக்கு wet wet area, dry area அப்படின்ற ரெண்டு பிளான் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இடத்தோடனே குளிக்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ளோர் லெவலிருந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் டைல் போடுற அளவுக்கு ஏறும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற போர்ஷன் வந்து நீங்கள் இந்தியன் கிளாஸெட் போடுறீங்க அப்படின்னா இதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணும்போது அந்த இந்தியன் கிளாஸெட் நம்ம பிளான் பண்ணும்போது அதோட ட்ராப்பு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த கிளாஸெட்டை தூக்குற மாதிரி இருக்கும். அப்படி தூக்கும்போது ஃப்ளோர்லேருந்து நைன் டு டென் இன்ச்சஸ் வந்து ஹைட் ஏறும்போது உங்களுக்கு மேலே மேலே இங்கேயே வந்து லோ ரூஃப் இருக்கிறதுனால தலையும் இடிக்கலாம் இடிக்கலாம் ஒரு சில சமயத்தில். அதே மாதிரி வந்து இதில் வந்து நம்ம வெஸ்டர்ன் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா வெஸ்டர்னில் வந்து அந்த ட்ராப் பாயிண்ட் இல்லாமல் ஹேங்கிங் மெத்தட் அந்த மாதிரி நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது டைரெக்டாக வந்து பேக் என்ட்ரி கொடுத்து நம்ம பண்ணலாம். ஆனால் அதுலேயும் வந்து நமக்கு வந்து ஒரு சிக்ஸ் இன்ச்சா சிக்ஸ் இன்ச்சஸாவது நமக்கு ஏறும் ஃப்ளோர் ஹைட். அதேமாதிரி வென்டிலேட்டர் பார்த்திங்கன்னா இப்போ இந்த லோ ஹைட்லேயே நம்ம வென்டிலேட்டர் கொடுக்கும்போது நம்ம குளிக்கிற இது குளிக்கிறோம் அப்படின்னா அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக நமக்கு வந்து வெளியே தெரியும். ஆனால் வந்து பேக் சைடில் வந்து அந்த வீட்டு பக்கமாக எந்த ஒரு ஜன்னலும் எதுவுமே இல்லை, பார்க்குறதுக்கான விஷுவல் இல்லை. அது ஒரு அட்வான்டேஜ் இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும். இன்கேஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த லோ ரூஃப் பிளான் வந்து இந்த இடத்துல நம்மளால் பண்ணியிருக்க முடியாது. அதுமாரி இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா இதில் வந்து சங்கன்ற விஷயம் வந்து நம்மளால் இதில் வந்து பிளான் பண்ண முடியாது. இன்கேஸ் இதில் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா கீழே அந்த சங்கனோட ஆப்சைட் வந்து கீழே தெரியும். இந்த கீழ் போர்ஷன் வந்து நம்ம ஹாலாக யூஸ் பண்ணும்போது கீழ் போர்ஷன் சங்கன் கீழே தெரிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு நம்ம கீழே பால் சீலிங் ஒன்று போடுற மாதிரி இருக்கும். அதனால் இதில் வந்து அந்த ஆப்ஷன் நம்மளால் வந்து பண்ண முடியாது. அது மாதிரி அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா பம் ப்ளம்பிங் லைன்ஸுக்கான முன்கூட்டியே அந்த பாயிண்ட் வந்து நம்மளால் இதில் விட முடியாது. எங்கே கிளாஸெட் வருதோ அதை உடச்சி நம்ம பேக் என்ட்ரியோ இல்லை எந்த பக்கம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து இதில் வந்து பிளான் பண்ண முடியும். அதேமாரி லைட்ஸ் எல்லாமே வந்து இங்கே நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி ஹீட்டரும் நம்ம இங்கே ஃபிட் பண்ணலாம். ஒரு சிலவங்க என்ன பண்ணலாம், இதுக்கு மேலே வைக்கலாம். அப்போ இதுக்கு மேலே லோ ரூஃபுக்கு மேலே வைக்கும் போது உங்களால் என்ன ஃபால்ட்டு அப்படின்னா சரி பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஹீட்டர் வந்து ரன் ஆகுதா இல்லையா அப்படின்றத வந்து நமக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கும். அதுக்கு நம்ம மேலே ஏறியும் போய் பார்க்க முடியாது. அதனால் இந்த மாதிரி பிரச்சனைஸ் இருக்குது பிரச்சனை இருக்குது லோ ரூஃபில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்போ இந்த ரெண்டு பாயிண்டில் வந்து உங்களுக்கு எது பெஸ்ட் பாத்ரூம் அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணி உங்களுக்கான பாத்ரூமை வந்து நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you.